ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா உங்களோட சிபில் ஸ்கோர் எப்படி இருக்குன்னு செக் பண்ணுறது எப்படி அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த சிபில் ஸ்கோர் எதுக்காக செக் பண்ணுறாங்கன்னா, நெக்ஸ்ட் வந்து நீங்கள் ஏதாவது லோன் வாங்கணும்னா அந்த சிபில் ஸ்கோரில் நீங்கள் எப்படி டியூலாம் கட்டியிருக்கீங்க அப்படிங்கிறத பொறுத்து ஒரு ஸ்கோர் கொடுத்துருப்பாங்க. அதை பொறுத்து உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட்டு லோன் தர்றதுக்கு நெக்ஸ்ட்டு ப்ராசஸ் பண்ணுவாங்க. அதுக்கு முன்னாடி இந்த சிபில் ஸ்கோரை பார்ப்பாங்க. இது வந்து நீங்கள் ஆன்லைனில் ஃப்ரீயாகவே பார்த்துக்கலாம். அது எப்படி அப்படிங்கிறத அந்த வீடியோவில் தொடர்ந்து பாருங்கள். கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணிக்கிங்க. அதில் வந்து Umang யூஎம்ஏஎன்ஜி அப்படின்னு போட்டு நீங்கள் சர்ச் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற மாதிரி இந்த வெப்சைட் வந்து உங்களுக்கு வரும். அதை நீங்கள் கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கிங்க. நான் வந்து இது டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் கிளிக் பண்ணி ஸ்ட்ரைட்டாக ஓப்பன் பண்ணிக்கலாம். இதன் மூலியமாக தான் நம்ம வந்து சிபில் ஸ்கோர் நம்ம வந்து இந்த வெப்சைட் மூலியமாக தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வெப்சைட் வந்து இப்படி தான் இருக்கும். இதை ஓப்பன் பண்ணிக்கிங்க. இதில் வந்து ரைட் சைடு இருக்குது பார்த்தீங்களா, லாகின் ஆர் ரிஜிஸ்டர் அப்படின்ட்டு இருக்குது பார்த்தீங்களா. அதில் வந்து நீங்கள் ஆல்ரெடி ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக லாகின் பண்ணிக்கலாம். அப்படி லாகின் பண்ணலைன்னா ரிஜிஸ்டர் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வரும். அந்த இதை நீங்கள் கொடுத்து இதில் வந்து நம்ம ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம். இப்போ வந்து அந்த லாகின் ஆர் ரிஜிஸ்டர் அப்படிங்கிற அந்த இதை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் வந்து கீழே இருக்குது பார்த்தீங்களா, கீழே ரிஜிஸ்டர் ஹேர் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, இந்த இதை நீங்கள் வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. இப்போ இதில் நம்ம போய் நம்ம ரிஜிஸ்டர் பண்ண போகிறோம். ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் சைன் அப் அப்படின்னு இருக்கும். ஃபஸ்ட் எடுத்தோடனே உங்களோட மொபைல் நம்பர் அடிச்சுக்கோங்க. அடிச்சுட்டு கீழே வந்து நீங்கள் எந்த ஸ்டேட் அப்படிங்கிறத நீங்கள் வந்து இதில் வந்து செலக்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் I agree அப்படிங்கிறத போட்டிருக்கு பார்த்தீங்களா, அந்த இதை நீங்கள் படித்து பார்த்துட்டு நீங்கள் வந்து அந்த ஐ அக்ரிங்கிறத கிளிக் பண்ணிடுங்க. கிளிக் பண்ணிவிட்டு கீழே ரிஜிஸ்டர் அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா, அந்த இதை நீங்கள் இப்போ கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணோமே உங்களோட மொபைல் நம்பருக்கு வந்து ஓடிபி வரும். அந்த ஓடிபியை நம்ம என்டர் பண்ணி நம்ம வந்து ரிஜிஸ்டர் பண்ணிடலாம். ரிஜிஸ்டர் அப்படிங்கிறத நீங்கள் வந்து கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணோமே இந்த மாதிரி ஓடிபி வந்து ஜென்ரேட் ஆயிரும். இதில் வந்து ஆறு டிஜிட் இருக்கிற ஓடிபி வந்து உங்கள் மொபைல் நம்பருக்கு வந்து சென்ட் ஆயிரும். அதை நீங்கள் எடுத்து வேலிடேட் ஓடிபி அப்படின்ட்டு பார்த்தீங்களா, அந்த இதை நீங்கள் கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ரிஜிஸ்டர் ஆயிரும். நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் வந்து எம்பின் அப்படின்னு போட்டிருக்கு பார்த்தீங்களா, இதில் வந்து நம்ம வந்து ஒரு சிக்ஸ் டிஜிட்டில் நம்ம பாஸ்வேர்டு வந்து மாதிரி நெக்ஸ்ட்டு நம்ம ஓப்பன் பண்ணுறதுக்கு நம்ம க்ரியேட் பண்ணிக்கலாம். அது வந்து நீங்கள் உங்களுக்கு ஞாபகம் இருக்கிற மாதிரி சிக்ஸ் டிஜிட்டில் உங்களோட பாஸ்வேர்டு வந்து க்ரியேட் பண்ணிக்கோங்க. க்ரியேட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு நம்ம அடிக்கிற பாஸ்வேர்டே நெக்ஸ்ட்டு வந்து கீழே கன்ஃபார்ம் பாஸ்வேர்டு அப்படின்ட்டு பார்த்தீங்களா, அந்த இதில் வந்து நீங்கள் வந்து அடிச்சுட்டு கீழே நெக்ஸ்ட் அப்படிங்கிற பட்டன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இதை நீங்கள் வந்து கிளிக் பண்ணி நெக்ஸ்ட்டு நம்ம அடுத்த ஸ்டெப்புக்கு போயிடலாம். இப்போ வந்து உங்களுக்கு ரிஜிஸ்டர் ஆயிடுச்சு. எம்பின்னு நம்ம வந்து க்ரியேட் பண்ணிட்டோம். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து இதுலேயே வந்து சர்ச் பண்ணுற ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு சிபில் ஸ்கோர் அப்படின்னு போட்டு நீங்கள் வந்து சர்ச் பண்ணுங்கள். அதுவே ஆட்டோமேட்டிக்காக வரும். நோ your CIBIL score அப்படின்ட்டு பார்த்தீங்களா, அந்த இதை இது மாதிரி கிளிக் பண்ணிடுங்க.
கிளிக் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஃபார்ம் மாதிரி ஓப்பன் ஆகும். இதான் அந்த சிபில் ஸ்கோர்ஸ் செக் பண்ணுறதுக்கான அந்த form. Know your CIBIL score அப்படின்னு போட்டு கீழே வந்து உங்களோட ஃபஸ்ட் நேம், அதுக்கப்புறம் last name, date of birth எல்லா டீட்டெயிலுமே கேட்பாங்க. இது ஃபுல் பண்ணி நம்ம வந்து அனுப்பணும். இதில் வந்து உங்களோட பேன் கார்டில் இருக்கிற உங்கள் நேம், மொபைல் நம்பர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மொபைல் நம்பர் நீங்கள் வந்து கையில் வச்சுருங்க. அதில் தான் வந்து உங்களுக்கு வந்து ஓடிபி ஜென்ரேட் ஆகும். இதில் ஃபஸ்ட் எடுத்தோடனே ஃபஸ்ட் நேம் அப்படின்ட்டு பார்த்தீங்களா, அதில் வந்து பேன் கார்டில் எடுக்கிற மாதிரி உங்களோட ஃபஸ்ட் நேம் அடிச்சுக்கோங்க. அப்புறம் வந்து லாஸ்ட் நேம் அப்படின்ட்டு பார்த்தீங்களா, அதில் வந்து லாஸ்ட் நேம் என்னங்கிறத பார்த்து நீங்கள் அடிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து date of birth, date of பர்த்தில் வந்து பேன் கார்டில் இருக்கிற மாதிரியே உங்களோட டேட் ஆஃப் பர்த்து நீங்கள் வந்து செலக்ட் பண்ணி அடிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து மொபைல் நம்பர் வந்து ஆல்ரெடி நம்ம ரிஜிஸ்டர் பண்ணப்போ கொடுத்த மொபைல் நம்பர் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அதனால் நம்ம புதுசாக அடிக்க தேவையில்லை. நெக்ஸ்ட் வந்து பேன் கார்டு நம்பர் அப்படின்னு போட்டிருக்கு பார்த்தீங்களா, உங்களோட பேன் கார்டு நம்பர் வந்து இங்கே வந்து நம்ம அடிக்கணும். அடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு வந்து இமெயில் ஐடி இருக்குது பார்த்தீங்களா, இமெயில் ஐடி ஏதாவது உங்களோட இமெயில் இருந்தால் அது வந்து அடிச்சுக்கோங்க. அடிச்சுட்டு கீழே வந்து ஐ ஹேர் பை டிக்ளேர் அப்படின்ட்டு அப்படின்ட்டு பார்த்தீங்களா, அந்த இதை வந்து ஃபுல்லாக படித்து பார்த்துட்டு அந்த இதை கிளிக் பண்ணிவிட்டு கீழே சப்மிட் அப்படின்ட்டு பார்த்தீங்களா, அந்த இதை நீங்கள் வந்து கிளிக் பண்ணிடலாம். இப்போ சப்மிட்ங்கிறத நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து ஓடிபி வந்து உங்களுக்கு வந்து மொபைல் நம்பரில் சென்ட் ஆயிரும். அந்த ஓடிபியை நம்ம எடுத்து அடிச்சிட்டோம்னா நம்மளுக்கு வந்து உள்ள நம்மளோட சிபில் ஸ்கோர் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்மளுக்கு வந்து டிஸ்பிளே ஆகும், அது பார்த்துக்கலாம். இப்போ ஓடிபி வந்து உங்களோட மொபைல் நம்பர், அதுக்கப்புறம் வந்து அப்படி இல்லைன்னா உங்களோட ஜிமெயில், உங்களோட மெயில் ஐடியில் வந்து வந்திருக்கும். அதை எடுத்து நீங்கள் அந்த மாதிரி அடிச்சுட்டு சப்மிட் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருங்க. கொடுத்துட்டிங்கன்னா இப்போ டிஸ்பிளே ஆகுது பார்த்தீங்களா, சிபில் ஸ்கோர் அப்படின்னு போட்டு இந்த மாதிரி உங்களுக்கு எவ்வளோ சிபில் ஸ்கோர் இருக்கோ அதை வந்து நம்மளுக்கு வந்து காமிக்கும். அதுலேயே வந்து வியூ டீட்டெயில் ரிப்போர்ட் அப்படின்ட்டு பார்த்தீங்களா, அந்த இதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா தனி டேப்பில் ஓப்பன் ஆகி உங்களுக்கு ஃபுல் டீட்டெயிலாக வந்து தெரியும். இப்போ உங்களுக்கு டிஸ்பிளே ஆகுது பார்த்தீங்களா, இது மாதிரி ஃபுல் டீட்டெயிலாக உங்களுக்கு எவ்வளோ ஸ்கோர் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கலாம்.
இதில் வந்து நீங்கள் எடுத்த ஸ்கோரை பொறுத்து ஒவ்வொரு கலரும் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. கீழே ரெட்டில் இருந்து மேலே க்ரீன் வரைக்கும் மொத்தம் அஞ்சு கலர் இருக்குது. இதில் வந்து அஞ்சு கலரில் நீங்கள் எந்த இதில் வந்து உங்கள் ஸ்கோர் இருக்கோ அதை பொறுத்து உங்களுக்கு வந்து அந்த கலர் கொடுப்பாங்க. இதில் வந்து கீழே ரெட்டில் இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து லோன் அமௌண்ட்டு கொடுக்கறது கொஞ்சம் நிறையா அமௌண்ட் கொடுக்கறதுக்கு கொஞ்சம் யோசிப்பாங்க. அதுவே க்ரீனாக இருந்தால் உங்களுக்கு நிறையா அமௌண்ட்டு லோன் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. கீழே அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களோட டீட்டெயில் இருக்கும், அதை பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் வந்து இதை வந்து நம்ம பிரிண்ட் எடுத்துக்கலாம். பிரிண்ட் எப்படி எடுக்கிறதுனா மேலே ஸ்க்ரோல் பண்ணிக்கோங்க. மேலே வந்து பிரிண்ட் ரிப்போர்ட் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இதை நீங்கள் வந்து கிளிக் பண்ணணும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ரிப்போர்ட் வந்து உங்களுக்கு வந்து ஜென்ரேட் ஆகி வரும். அதை வந்து நீங்கள் வந்து பிரிண்ட்டுங்கிற ஆப்ஷன் கொடுத்து நீங்கள் வந்து பிரிண்ட் பண்ணிக்கலாம், இல்லைனா பிடிஎஃபாக சேவ் பண்ணிக்கலாம். இதில் வந்து எந்தெந்த அதாவது எந்தெந்த கம்பெனியில் நீங்கள் வந்து இதுக்கு முன்னாடி லோன் வாங்கியிருக்கீங்க அப்படிங்கிற டீட்டெயில் வந்து இந்த இதில் வந்து உங்களுக்கு இருக்கும். அது ஒவ்வொன்றா நீங்கள் வந்து கீழே பார்த்துக்கலாம்.
அதாவது எப்போ லோன் வாங்கினீங்க, எப்போ அதை கட்டி முடிச்சிங்க அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலுமே இருக்கும். இன்ஸ்டால்மெண்ட்லாம் எந்தெந்த மாதம் கட்டினீங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு வந்து ஃபுல் டீட்டெயிலாக இருக்கும். இந்த ரிப்போர்ட்டில் நீங்கள் வந்து ஃபுல்லாக நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.